வணக்கம் உறவுகளே, காற்று பயங்கரமாக அடிக்குது. <laughs> நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, இது வந்து மலர்க்காக்காண்டி போடுறேன். என்னென்னா, நான் மொத மொதன்னு லைவ் போடையில் மலர்க்காவை எப்படி நான் பார்த்தேன்னா, நான் வந்து எனக்கு அப்போ வந்து மலர்க்கா வந்து என்னம்மா லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம் தூங்குறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் டக்குன்னு பார்த்தோன்னே அப்புறம் இல்லைங்க அஸ்தி அப்படியே அப்படியே கண்ணு கொண்ட சொல்லிட்டு வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு. அதுலேருந்து இன்ன வரைக்கும் லைவில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்காது மலரக்கா. மலரக்காவை நான் மறக்கவே மாட்டேன். என்னோட பிறந்தவங்க, சொந்தக்காரவங்க, எங்கள் ஊர் ஜனங்கள், இவங்களோட எனக்கு மலரக்கா கிடச்ச பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா, லைவு போட்டோடனே யாராவது வருவாங்களான்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை. மலரக்கா நான் வந்துட்டேன் செல்வி அப்படின்னு வந்துடுவாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். லைவ் ஆரம்பிக்கையில் வர்றவங்க முடிக்கிற வரைக்கும் இருப்பாங்க. முடிப்போமா செல்வி அப்படிம்பாங்க. இடையில வந்து நீ போய் ஏதாவது வேலை பாரு நான் பார்த்துக்கிறேன்னு லைவில் வர்றவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன மலர்க்காவை பற்றி எப்படின்னா, நான் சோர்ந்தப்பெல்லாம் நான் குடும்பமாகவே சப்போர்ட் பண்ணுறேன் செல்வி, நீ வீடியோ போடு, நீ லைவுக்கு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்களோட பொண்ணு கீர்த்தனா பாப்பா வந்து அவ்வளோ பாசமாக சித்தி சித்திங்கும், நவீனும் அப்படி தான். ஏதோ பூர்வ ஜென்ம பந்தம் சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் எனக்கு மலர்க்கா கிடச்சது. இப்போ வந்து சாய்பாபா பம்பாய்க்கு போகிறாங்க திருவிழாக்குன்னு சொன்னாங்க. எனக்கு என்னன்னே தெரில. வீடியோ லைவ் போட்டோடனே செல்வி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேலுக்கு டைம் கிடைக்கிறப்ப தான் நான் வர முடியும்னு சொன்னாங்க. 15 நாள் வரமாட்டானாங்க. நான் ஒரு நாள் கூட வீடியோவில் அழுததே இல்லை. ராத்திரி அப்படியே கண்ணை கலங்கிக்கிட்டு எனக்கு அப்படியே தாங்க முடியாத ஒரு ஏதோ அவங்க போகிறது மாதிரி இனிமேலுக்கு வரவே மாட்டாங்க லைவுக்குங்கிற மாதிரியும் எனக்கு என்ன தான் வந்துச்சு தோணுச்சுன்னே தெரியலை. அதான் பாசம், அழுதுட்டேன். அப்புறம் மலரக்கா கஷ்டமாக இருக்குது, நான் டிக்கெட்டை கேன்சல் பண்ணவா செல்வி அழுவாதே அப்படின்னாங்க. மலரக்கா வந்து ஒரு அதிசய பிறவி. சட்டுன்னு எல்லாரையும் நம்பிடுவாங்க, எல்லாருக்கும் ரொம்ப இறக்கப்படுவாங்க, ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. அவங்க நல்ல மனசுக்கு வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும் கடவுள்னு நான் நினைக்கிறேன். சாய்பாபாட்ட ஒரு ஒருத்தரும் லைவில் இருக்கவங்களாம் ஒரு ஒரு வேண்டுதல் சொன்னாங்க. அம்மா எனக்கு வேண்டுங்க எனக்கு வேண்டுங்கன்னா அவங்க சொன்னாங்க, நான் ஃபஸ்ட்டு வந்து அமுதமுகில் சேனல் முன்னேறணும், அதுக்கு நான் வேண்டிக்குவேன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க வேண்டுறது எல்லாருக்கும் எப்படி இருந்தாலும் நான் அந்த சாய்பாபாட்ட என்ன வேண்டுறேன்னா, இந்த மலரக்காக்காண்டி மலரக்கா பொண்ணுக்கும் கீர்த்தனாவுக்கும் தம்பி நவீனுக்கும் நல்ல வாழ்க்கை அமையணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நான் அந்த பாபாட்ட வேண்டுகோள் வைக்கிறேன்.
அப்புறம் வந்து நேரம் கிடைக்கிறப்ப வருவேன் செல்வி, எப்படி இருக்கோ சூழ்நிலைன்னு சொன்னாங்க. வர்றாங்க வரலையோ, அவங்க சந்தோஷமாக இருந்துட்டு வரட்டும், அதுவே எனக்கு போதும். நிறைய உறவுகள் இருக்காங்க லைவில். எனக்குன்னு நிறைய பேர் இருக்காங்க. சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வயசான வரையும் அவ்வளோ பேர், பையங்க பொண்ணுங்க நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் மலர்க்கா மாதிரி யாரும் இல்லை. இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. தம்பி சூசம் தல்லாம் ரொம்ப வாசமாக இருக்கும். முகமது, பிள்ளைங்க, தங்கம், சுகுணா, நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் மலர்க்கா மாதிரி வர முடியும். கமெண்ட் போட்டுருவாங்க, நம்மளை ஊக்கப்படுத்துகிற மாதிரி ஒரு வீடியோக்காவது அவங்க கமெண்ட் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. நிறைய செய்திகள் எழுதுவாங்க. அதில் எனக்கு பார்த்துட்டு மலர்க்காவுக்காண்டியே நம்ம செய்யணும் அப்படின்னு தோணும். என்னென்னா எத்தனை பேர் இருந்தாலும் மலரக்கா மாதிரி ஆகாதுன்னு தான் நான் சொல்லுவேன். லைவில் இருக்கவங்களாம் நம்ம தானே நேரடியாக இருக்கோம், அழுகுறோம். அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாருமே பொம்மை கண்ணீர் போடுற பொம்மையே போட்டாங்க. பிரகாஷ் போட்டான், எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. மலர்க்கா அப்படி எல்லார்கிட்டையும் அந்யோன்யமாக பேசுவாங்க, அப்படி நடந்துக்குவாங்க. அதனால தான் அவங்களோட பாசத்துக்கு யாருமே ஈடு செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு டைப்பு இந்த மலரக்கா. அப்புறம் உறவுகளே, மலரக்கா நல்லபடியாக போயிட்டு வெற்றியோடு இங்கே வந்து சேரணும். மறுதிருப்பியும் நம்ம லைவுக்கு நல்லபடியாக அவங்க குடும்பத்தோட பத்திரமா இங்கே வந்து சேர்ந்து நம்ம லைவுக்கு மறுதிருப்பி நான் வந்துட்டேன் செல்வி அப்படின்னு சொல்ல, லைவுக்கு வந்து நான் வந்துட்டேன் செல்வி அப்படின்னு சொல்லணும். அது எனக்கு பெரிய சந்தோஷம். அதான் அந்த வீடியோ. மலரக்கா நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க, நானே உங்களை வழி அனுப்புகிறேன். பாய். வாங்க, நானே வழி அனுப்புகிறேன். பாய்.